வணக்கம். ஒரு சமூகத்தையே மாத்தணும்னா அது எப்படி சாத்தியம்? இந்த கேள்விக்கு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல எழுதப்பட்ட ஒரு சின்ன புத்தகம் ரொம்ப ஆழமான சில பதில்களை சொல்லுது. நாம தலைமைத்துவம் பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அதையே மாத்தி போடக்கூடிய சில விஷயங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ அந்த மாற்றத்துக்கான முதல் படி என்ன தெரியுமா? திருமதி தென்மொழி சோமசுந்தரம் 1989ல எழுதின சமுதாய மாற்றத்தில் சில சிந்தனைகள் புத்தகத்தோட மையக்கருவே இதுதான். சமுதாய மாற்றம் அப்படிங்கிறது தானா நடக்கிற விஷயம் இல்ல, அது ஒரு திட்டமிட்ட செயல்பாடு.
சரி, திட்டமிட்ட செயல்பாடுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? வாங்க முதல் பகுதியில இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதோட அடிப்படை கருத்து கேக்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதாவது எந்த ஒரு நல்ல மாற்றமும் தற்செயலா ஏதோ அதிர்ஷ்டத்துல நடந்துடாது. ஒரு சமூகம் தனக்கு எந்த வேணும்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்காக ரொம்ப தெளிவா திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும். அப்போதான் உண்மையான மாற்றம் உருவாகும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இது வெறும் தியரியா? இல்லவே இல்ல. இந்த புத்தகம் நமக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தையே காட்டுது. அதுதான் TRC இளைஞர் பிரிவோட அபாரமான எழுச்சி.
அவங்களோட வளர்ச்சிய கொஞ்சம் பாருங்களேன். 1982ல ஆரம்பிக்கும் போது வெறும் 30 பேர் தான். ஆனா வெறும் 3 வருஷத்துல தென்கிழக்கு ஆசிய இளைஞர் கப்பல் மாதிரியான ஒரு பெரிய சர்வதேச நிகழ்ச்சிக்கு போற அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. அது மட்டுமில்ல, அதுக்கடுத்த ஒரே வருஷத்துல சிங்கப்பூர் முழுசும் 12 கிளைகள். நினைச்சு பாருங்க, இது உண்மையிலேயே ஒரு அபாரமான வளர்ச்சி. அப்போ மொத்தமா 4 வருஷத்துல அந்த 30 பேர் கொண்ட சின்ன குழு எவ்ளோ பெரிய சக்தியா வளர்ந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? 1500 உறுப்பினர்கள். இது வெறும் ஒரு கிளப் இல்ல, சிங்கப்பூர்ல இருந்த இந்திய இளைஞர்களுக்கான ஒரு தேசிய இயக்கமாவே இது மாறிடுச்சு. சரி, இந்த வெற்றிக்கு காரணம் என்ன? வெறும் ஆள்பலம் மட்டும்தானா? இல்ல, அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்திலயும் ஒரு நோக்கம் இருந்துச்சு. தங்களோட உறுப்பினர்களை சர்வதேச மாநாடுகளுக்கு அனுப்பினாங்க. அரசாங்கத்தோட சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தோட சேர்ந்து பல திட்டங்களை செஞ்சாங்க. முக்கியமா அவங்க செஞ்ச எல்லாத்தையும் சிங்கப்பூரோட தேசிய தேவைகளோட இணைச்சாங்க. அதனாலதான் அவங்களோட ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் கிடைச்சது. ஆனா நாம முதலையே சொன்ன மாதிரி இந்த புத்தகம் வெறும் ஒரு இயக்கத்தோட வரலாறு மட்டும் கிடையாது. இது ஒரு ரொம்பவே தனித்துவமான சக்தி வாய்ந்த தலைமைத்துவ தத்துவத்தை பத்தி பேசுற ஒரு கையேடு. இந்த தத்துவத்தோட மைய புள்ளியே ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு இயக்கத்தோட தார்மீக உணர்வு, அதாவது அதோட ஆன்மாவை காப்பாத்துறது யாரு நினைக்கிறீங்க? இப்ப பதவியில இருக்கிற தலைவர்களா? இல்லவே இல்ல. அவங்களுக்கு முன்னாடி பதவியில இருந்து இப்போ விலகிட்டாங்களே அந்த முன்னாள் தலைவர்கள் தான். இந்த ஆலோசகர்கள் குழு தான் அந்த இயக்கத்தோட உண்மையான வழிகாட்டியா இருக்கு.
இந்த ரெண்டு பதவிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. பதவியில இருக்கிற தலைவர் ஒரு வருஷத்துக்கு இயக்கத்தை முன்னாடி இருந்து வழி நடத்துவார். அவர்தான் அந்த இயக்கத்தோட முகம், அவருக்கு தான் எல்லா அங்கீகாரமும் கிடைக்கும். ஆனா ஒரு ஆலோசகரா மாறுற முன்னாடி தலைவரோட பங்கு இதை விட பெருசு. அவங்க என்ன பண்ணுவாங்க? புதுசா வர இளம் தலைவர்களை உருவாக்குவாங்க. வெளிச்சத்துல இருந்து ஒதுங்கி முன்னாடி செஞ்சதை விட அதிகமா பங்களிப்பாங்க, அதிகமா தியாகம் பண்ணுவாங்க.
இங்கதான் நாம தலைமைத்துவத்தம் பத்தி வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் இந்த புத்தகம் தலைகீழா புரட்டி போடுது. ஒரு தலைவர் பதவியில இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் அவரோட பொறுப்பு குறையறதில்ல, மாறா இன்னும் அதிகமாகுது. இது வெறும் ஒரு விருப்பம் இல்ல, இது ஒரு தார்மீக கடமைன்னு சொல்லப்படுது.
இது வெறும் ஒரு நல்ல யோசனை மட்டுமல்ல, இது ஒரு நேரடியான எச்சரிக்கை. முன்னாள் தலைவர்கள் இந்த கூடுதல் பொறுப்பை எடுத்துக்கலைனா அந்த அமைப்பு ஒரு தேசிய இயக்கங்கிற அந்தஸ்தை இழந்து வெறும் ஒரு சாதாரண குழுவா மாறிடும்னு இந்த புத்தகம் ரொம்ப தெளிவா எச்சரிக்குது. அந்த இயக்கத்தோட உயிர்நாடியே இதுதான்னு அவங்க நம்புனாங்க.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்தது சிங்கப்பூர்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இதுக்கும் நமக்கும் இன்னைக்கு என்ன சம்பந்தம்? இதிலிருந்து நாம என்ன கத்துக்க முடியும்?
அந்த 1980கள்ல இருந்த இளைஞர் இயக்கத்தோட அனுபவம் இன்னைக்கு இருக்கிற நம்மளோட கம்பெனிகள், நம்மளோட குழுக்கள், ஏன் நம்மளோட தனிப்பட்ட தலைமை பண்புக்கு கூட என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? வாங்க, அதுல இருக்கிற முக்கியமான பாடங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது மூணே மூணு முக்கியமான பாடங்கள் தான். ஒன்னு, வளர்ச்சிக்கு திட்டமிடுங்கள். பெரிய இயக்கங்கள் தானா உருவாகிறதில்ல, ரொம்ப கவனமா உருவாக்கப்படுது. ரெண்டு, வெளியேறுவதற்காக வழி நடத்துங்கள். அதாவது ஒரு தலைவரோட முக்கியமான வேலையே தனக்கு பதிலா இன்னொருத்தரை உருவாக்குறது தான். மூணு, பதவிக்கு அப்பால் சேவை செய்யுங்கள். உங்க டைட்டில் போனதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்றீங்கங்கிறது தான் உங்க உண்மையான செல்வாக்கா காட்டும். கடைசியா இந்த ஒரு சிந்தனையோட நான் முடிக்கிறேன். உண்மையான தலைமைத்துவம்ங்கிறது இளைய தலைவர்களை வளர விடுறதுல இருக்கிற ஒரு பெரிய பணிவு. ஒருவேளை தலைமைத்துவத்தோட உண்மையான அளவுகோல் நீங்க பதவியில இருக்கும்போது என்ன சாதிச்சீங்கங்கிறது இல்ல, உங்களுக்கு அப்புறம் மத்தவங்க சாதிக்கிறதுக்கு நீங்க யார தயார்படுத்தி விட்டுட்டு போனீங்கங்கிறது தான்.